Hello friends, welcome to Trip with Shiva. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கேரளாவில் இருக்கக்கூடிய ஆரியங்காவு தர்மசாஸ்தா கோயில் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா PWD ரெஸ்ட் ஹவுஸ்ன்னு சொல்லிட்டு கேரளா கவர்மெண்ட் சார்பாக இருக்கு. இந்த ரூம்ஸ் எல்லாம் என்ன பட்ஜெட் எவ்வளோ எவ்வளோ வருதுன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
கேரளா கொல்லம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆரியங்காவு தர்மசாஸ்தா கோயிலுக்கு ஆப்போசிட்லேயே தான் இருக்குது இந்த PWD ரெஸ்ட் ஹவுஸு. இது யாருக்கு சூட் ஆகும் அப்படின்ற பற்றிலாம் பார்க்கலாம் இந்த வீடியோ. அதே போல் இதனுடைய பட்ஜெட் என்னன்றதை பற்றியும் பார்ப்போம். இது எப்படி புக் பண்ணலான்றதை பற்றி தனியாகவே ஒரு வீடியோ போடுறேன் நான். கேரளா கவர்மெண்ட் சார்பில் பார்த்தீங்கன்னா இந்த PWD ரெஸ்ட் ஹவுஸ்ன்னு சொல்லிட்டு எல்லா மாவட்டத்துலேயுமே இருக்குது. நம்ம தமிழ்நாட்டில் ஒரு இடத்துல வச்சுருக்காங்க, அதுதான் கேரளா பேலஸ்ன்னு சொல்லிட்டு குற்றாலத்தில் இருக்குது. குற்றாலம் வந்தீங்கன்னா நீங்கள் இங்கே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தங்கலாம். இந்த PWD ரெஸ்ட் ஹவுஸில் என்னென்ன பெனிஃபிட்ஸ்ன்றதை பற்றி பார்ப்போம். இங்கே தங்குனீங்கன்னா உங்களுக்கு சேஃப் அண்ட் செக்யூராக இருக்கும். ஏன்னா கவர்மெண்ட் சார்பாக இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கும். ப்ரைவேட் டூர் வரவங்களுக்காகவே இந்த ஒரு ஆப்ஷனை வச்சுருக்காங்க. இந்த PWD ரெஸ்ட் ஹவுஸோட ப்ளஸஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்கத்துலேயே வந்து ஆரியங்காவு தர்மசாஸ்தா கோயில் இருக்குது. இங்கிருந்து உங்களுக்கு பாலருவி வந்து டூ கிலோமீட்டர்ஸில் உங்களுக்கு அக்சசபிள் இருக்குது. Palaruvi waterfalls க்கு ரெண்டே கிலோமீட்டரில் நீங்கள் போகலாம். கூகுள் மேப்பில் செக் பண்ணி கூட பார்க்கலாம். நீங்கள் PWD இன்ஸ்பெக்ஷன் பங்களா ஆரியங்காவுன்னு போட்டுட்டு கீழே வந்து Palaruvi waterfalls னு போட்டிங்கன்னா ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் காமிக்கும். நீங்கள் ரெண்டு கிலோமீட்டர் இல்லை ஒன்றரை கிலோமீட்டர் நீங்கள் நடந்து போயிட்டு அங்கேருந்து forest department, Kerala forest department சார்பாக உங்களுக்கு வேன்ஸ் கூட்டிகிட்டு போவாங்க. வேன்ஸு பஸ்ஸஸ்லாம் அவைலபிள் இருக்கும். அது மூலயமா நீங்கள் பாலருவி வாட்டர் ஃபால்ஸாக ரீச் பண்ணலாம். த்ரீ கிலோமீட்டர்ஸ் உள்ள உங்களுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு கூப்பிட்டு வருவாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தென்மலை ஈகோ டூரிசம் சொல்லிட்டு போட்டிங், ட்ரெக்கிங், நேச்சுரல் ட்ரையல்ஸ்ன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நிறையா விஷயங்களை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்கலாம். அடுத்ததா பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பக்கத்துலேயே ரோஸ் மலைன்னு சொல்லிட்டு ஒரு வியூ பாயிண்ட் செம்மையாக இருக்கும். அந்த வியூ பாயிண்ட் பார்க்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா Kulathupuzha சாஸ்தா கோயில் பார்க்கலாம். நீங்கள் ஃபர்ஸ்ட் ரூமை செக்இன் பண்ணிடுவோம். ரூம் செக்இன் டைம் பார்த்தீங்கன்னா twelve P M. Check out time பார்த்தீங்கன்னா லெவன் ஏஎம்க்குலாம் நீங்கள் செக் அவுட் பண்ணுற மாதிரி இருக்கும். இங்கே நீங்கள் ரூம்ஸ் புக் பண்ணுறீங்கன்னா ஆன்லைனில் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆன்லைனில் புக் பண்ணிவிட்டு மூணு நாள் வரைக்கும் தான் நீங்கள் புக் பண்ணலாம் அதிகபட்சமாக. அதான் பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட் அட்ராக்ஷன் பார்த்தீங்கன்னா Kottakkal cave temple, Punalur suspension bridge இருக்குது, குற்றாலம் ஃபால்ஸ் இருக்குது. இங்கேருந்து உங்களுக்கு அச்சன்கோவில் பஸ்ஸஸ் அவைலபிள் இருக்கும். அச்சன்கோவில் பஸ்ஸஸ் அவைலபிள் வந்து டைமிங் வந்து நான் சொல்கிறேன், கண்டிப்பாக ஷார்ட்ஸில் சொல்கிறேன். கேரளா பப்ளிக் ஒர்க் டிபார்ட்மெண்ட் சார்பாக இருக்கக்கூடிய இந்த ரெஸ்ட் ஹவுஸில் நிறைய அட்வான்டேஜஸை பார்த்தோம். அதே போல் ஒரு சில டிஸ்அட்வான்டேஜஸும் இருக்குது, அதையும் நம்ம பார்ப்போம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம போயிட்டு ரூமை செக்இன் பண்ணியாச்சு. ரூமை பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு உங்களுக்கு அதில் என்னென்ன பெனிஃபிட்ஸு என்னென்ன டிஸ்அட்வான்டேஜஸ்ன்றதை பற்றி பார்ப்போம். இங்கேருந்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியுது பாருங்கள், தர்மசாஸ்தா கோயில். கோயிலுக்கு ஆப்போசிட்லேயே தான் இருக்குது. செக்இன் பண்ணதும் இது வழியாக தான் நம்ம இறங்கி நடந்து போகணும். இந்த இடத்துலலாம் உங்களுக்கு ஃபோட்டோ ஷூட் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். வாங்க ரூம்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதே போல் ரூம்ஸோட ரேட்ஸும் நான் சொல்கிறேன். இவங்ககிட்ட மொத்தமாகவே மூணு ரூம்ஸ் தான் அவைலபிள் இருக்குது. நான் ஏசி ரூம்ஸு, விஐபி ரூம்னு ஒன்று வச்சுருக்காங்க. அது கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு தான் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். நான் புக் பண்ணும்போது அது அன்அவைலபிளாக இருந்தது. ஏர்லி செக்இன் பண்ணிங்கன்னா அதுக்கு தனியாக சார்ஜஸ் பண்ணுவாங்க. ஒன் ஹவருக்கு எயிட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க. ரொம்ப நேரமாக வீடியோவில் ரூமை காட்டுறேன்னு சொல்லிகிட்டே இருக்கிறேன் தவிர ரூம் காட்டலன்றது நிறைய பேர் திட்டுவீங்கன்னு தெரியும். வாங்க ரூம்ஸை பார்த்துடலாம். விஷயங்கள்லாம் சொன்னால் தான் நிறைய பேருக்கு தெரியும் எவ்வளோ எவ்வளோ டூரிஸ்ட் அட்ராக்ஷன் இருக்குது அப்படின்றத பற்றி. அதனால தான் இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்லாம் இருக்குன்றதை பற்றி சொல்லிட்டு தான் நம்ம ரூம் உள்ள போகிறோம். வாங்க, மொத்தமாக இவங்ககிட்ட மூணு ரூம்ஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதில் ரெண்டு ரூம் நம்ம பார்க்க போகிறோம். ரூமுக்கு வெளியிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பஸ்ஸஸ் போயிட்டுருக்கோம். தென்காசி பஸ்ஸஸ், திருவனந்தபுரம் பஸ்ஸஸ் எல்லாமே போயிட்டுருக்கோம். ரூமோட ப்ரைஸஸ் எவ்வளோன்னு நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க. ரூமோட ப்ரைஸஸ் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு, அதாவது பர் டேவுக்கு நானூறு ரூபாய் தான் சார்ஜ் பண்ணுறாங்க. நீங்கள் ஃபேமிலியாக வந்தாலும் அதே தான். டூ அடல்ட்டு ப்ளஸ் டூ சைல்டுக்கு ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் சார்ஜ் பண்ணுறாங்க. இங்கே உங்களுக்கு டேபிள் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல உங்களோட திங்ஸ் வைக்கிறனாலும் வச்சுக்கலாம். உங்களுக்கு டபுள் காட் பெட் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீன் கொடுத்துருக்காங்க. ஃபேனும் ஓரளவுக்கு நல்லா ஓடுது, எந்த பிரச்சனையும் இல்லை. இது கேரளா செட்டப் மாதிரியே இருக்குது. அந்த கூரை டைப்பில் தான் இருக்குது ஃபுல்லாகவே. நைட் டைமில் உங்களுக்கு கிளைமேட் நல்லாவே இருக்கும். அதனால் ஏசியே தேவையில்லை இந்த ஏரியாவில். இந்த ரூம்ஸில் இருக்கக்கூடிய டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னு சொல்கிறேன். இங்கே டிவிலாம் உங்களுக்கு அவைலபிள் இருக்காது. அதே போல் ஒய்ஃபை அவைலபிள் இருக்காது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹாட் வாட்டர் வராது. இங்கே ஹீட்டர் ஃபெசிலிட்டிஸ் அவைலபிள் இல்லை. அதே போல் ட்ரிங்கிங் வாட்டர் வந்து நீங்கள் வெளியில தான் வாங்கிட்டு வர மாதிரி இருக்கும். பக்கத்தில் நிறைய கடைகள் இருக்குது, அங்கே நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் தான் இங்கே இருக்கக்கூடிய டிஸ்அட்வான்டேஜ். இதெல்லாம் எனக்கு ஓகே, நான் அட்ஜஸ்ட் பண்ணிப்பேன்னு நினைக்கிறோம். கண்டிப்பாக இந்த ரூம்ஸை புக் பண்ணலாம், உங்களுக்கு சேஃபாகவும் இருக்கும். இங்கே ஒரு டேபிள் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல உட்காந்து நீங்கள் பார்சல்லாம் வாங்கிட்டு வந்தால் சாப்பிட்லாம். வெளியில் நிறைய ஹோட்டல்ஸ் அவைலபிள் இருக்கும். ரோடு பக்கத்துலேயே தான் இருக்குது. பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். நானூறு ரூபாய்க்கு ரெண்டு அடல்ட்டு ரெண்டு சைல்டு அலோவ் பண்ணுறாங்கன்னா இது ஓரளவுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும் சில பேருக்கு. அதற்காக தான் இந்த வீடியோ. அதே போல் இந்த சபரிமலை சீசனில் ஐயப்பன் கோயிலுக்கு போகிறவங்க ரெஸ்ட் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க இங்கே ரூம்ஸ் புக் பண்ணி நீங்கள் ரெஸ்ட் எடுக்கலாம். நேராகவும் வந்து புக் பண்ணலாம். நேராக வந்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கா இல்லையான்னு தெரியாது. அதனால நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணிட்டு வரலாம், அது நல்லா தான் இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் ரூம்ஸ்லாம் ஓரளவுக்கு நீட் அண்ட் க்ளீனாகவே இருந்தது. Water facility twenty four hours இருக்குது. அதே போல் பேக்கப் பேட்டரி வச்சுருக்காங்க. கரண்ட் ஃபெசிலிட்டிஸ் எந்த பிரச்சனையும் இல்லை. கரண்ட்டு எங்கே நிற்கவே இல்லை. அப்படி நின்னாலும் உடனே உங்களுக்கு இன்வெர்டரில் ஓட ஆரம்பிச்சிடும். நீங்கள் ரூம்ஸை செக்இன் பண்ணும்போதே சொல்லிவிடுங்க, ரூம்ஸை கொஞ்சம் க்ளீன் பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு.
நல்லா ஓரளவு க்ளீன் பண்ணி கொடுப்பாங்க. நான் க்ளீன் பண்ணாதப்ப தான் எடுத்திருந்தேன் வீடியோ, அதனால தான் இப்படி இருக்குது. க்ளீன் பண்ணி கொடுக்க சொன்னீங்கன்னா அங்கே இருக்கவங்க க்ளீன் பண்ணி கொடுப்பாங்க உங்களுக்கு. அதுக்கு எதுவும் தனி சார்ஜஸ்லாம் கிடையாது. அடுத்த ரூம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரெண்டு ரூம்ஸை திறந்து காமிக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு ரூமில் ஒருத்தவங்க இருந்திருந்தாங்க, தங்கிட்டு இருந்தாங்க, அதனால அதை காமிக்க முடியாதுன்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்ததாக இந்த மாதிரி ஒரு செட்டப்பில் இந்த ரூம்ஸு, இதுவும் ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். உங்களுக்கு எது சூட்டபுளாக இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள், அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் க்ளீன் பண்ணி கொடுக்குறோம், அதுக்கப்புறம் நீங்கள் தங்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. இந்த ரூமில் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு இந்த மாதிரி டைனிங் இருந்தது, உட்காந்து சாப்பிட்ற மாதிரி இருக்குது. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா துணியெல்லாம் காய போடுறதுக்கு இந்த மாதிரி ஸ்டாண்டர்ட்ஸ் அவைலபிள் இருக்குது. கேரளாவில் எவ்வளோ பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ரூம்ஸ் நம்ம போட்டாலும் ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு எனக்கு தெரிஞ்சு எங்கேயும் ரூம்ஸ் அவைலபிள் இல்லை. எல்லாமே இங்கே இருக்கக்கூடிய மூணு ரூம்ஸ்லையுமே வெஸ்டர்ன் டாய்லெட் தான். சோலோவாக ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அவங்க ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு ஒர்த்துன்னு சொல்லுவாங்க. இந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ரூம்ஸை சோலோ ட்ராவலருக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், யூஸ் பண்ணிக்கோங்க. P W D rest house Kerala government சார்பாக நீங்கள் கேரளா உள்ள எங்கே போனாலுமே இது பிடபிள்யூடி ரெஸ்ட் ஹவுஸ்னு சொல்லிட்டு எல்லா ஏரியாவிலையுமே எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயுமே இருக்குது. இந்த மாதிரி ரூம்ஸ்லேருந்து வெளியே வந்தீங்கனாலே, கேட்டை திறந்தீங்கனாலே பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், பஸ்ஸஸ் போயிட்டு வந்துட்டு தான் இருக்கும். திருவனந்தபுரம் பஸ்ஸஸ், பத்தனம்திட்டா பஸ்ஸஸ், எல்லா பஸ்ஸஸும் அவைலபிள் இருக்கும். நீங்கள் ஆரியங்காவு பஸ் ஸ்டாப்லேருந்து பக்கத்துலேயே ஏறிக்கலாம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆரியங்காவு ரயில்வே ஸ்டேஷன் வந்து டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் தான், வாக்கபிள் தான். அதேமாதிரி ஐயப்பன் கோயில் பக்கத்துலேயே இருக்க ஆப்போசிட்டில் தான். வேணுன்றவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சொன்ன டிஸ்அட்வான்டேஜ் எல்லாம் ஓகேன்னா அட்ஜஸ்ட் பண்ணுறவங்க கண்டிப்பாக நீங்கள் இந்த ரூம்ஸை புக் பண்ணலாம். நம்ம சேனலை லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.